ஒரு நாள் ஒரு வேதாகம கல்லூரியிலிருந்து ஜான் வெஸ்லி அவருடைய வீட்டுக்கு விசிட்டிங் போயிருந்தாங்க. ஜான் வெஸ்லி ஒரு மிகப்பெரிய மெத்தடிஸ்ட் ரிவைவலிஸ்ட். அவர் மூலமாய் உலகமெங்கும் பரவின ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் காலங்கள் இருந்தது. அவருடைய வீட்டுக்கு பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு டீச்சர் கூட்டிட்டு போனார். ஒரு இருபது முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் போனாங்க. எல்லா இடத்தையும் காட்டினாங்க. கீழெல்லாம் அவருடைய ஹால், அவருடைய லைப்ரரி, அவருடைய டைனிங் ஹால். மாடிக்கு போனால் அவருடைய பெட்ரூம் இருந்தது. ஒரு பெரிய பெட்டு, நல்ல ஃப்ளோர் எல்லாம் கார்பெட். இங்கிலாந்துல ரொம்ப குளிர் அதிகம், அதனால பயங்கர கார்பெட் போட்டிருந்தது. பார்த்தீங்கன்னா அந்த கார்பெட் பக்கத்தில் ஒரு இடத்துல ரெண்டு இடம் பள்ளம் இருந்துச்சு. அப்போ அவங்க டீச்சர்கிட்ட ஸ்டூடெண்ட் ஒருத்தர் கேட்டார், என்ன இது ரெண்டு பள்ளம்? அப்போ அவன் சொன்னாரா, இதுதான் ஜான் வெஸ்லி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ண இடம். எங்க தேசத்தை அசைக்கணும் ஆண்டவரேன்னு ஆண்டவர்கிட்ட கேட்டு கதறி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அந்த கார்பெட் அப்படியே பள்ளம் ஆயிருச்சு. அதுல குழி விழுந்துருச்சு அந்த கார்பெட்ல. அந்த இடத்துல பல ஆண்டுகளாய் அவர் முழங்கால் படிட்டு ஜெபித்த இடம் அது. அதனால அந்த பள்ளம் அப்படியே இருக்கு. அந்த கார்பெட்டை நாங்க மாத்தவே இல்லைன்னு அந்த கைடு சொன்னாராம். அந்த டூர் முடிஞ்சது. எல்லாரும் பஸ்ஸுக்கு ஏற போனாங்க. அந்த பஸ்ஸுக்கிட்ட போய் எண்ணி பார்த்தா ஆளா ஒரு ஸ்டூடெண்ட்டை காணோம். காணோம் ஒரே ஒரு ஆளை ஒரே ஒரு ஆளை காணோம். உடனே எங்கடா ஒரு ஆளை காணோமேன்னு வீட்டில் வந்து தேடினாங்க. கீழெல்லாம் ஆளை காணோம். மாடிக்கு போய் பார்த்தா ஒரு வாலிபன் மட்டும் எங்க ஜான் வெஸ்லி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவாரோ அதே இடத்துல முழங்கால் போட்டுக்கிட்டு, do it once again O Lord, மீண்டும் ஒரு விசை அதை எங்களுக்கு செய்யும் ஆண்டவரே, do it once again, do it once again, இன்னொரு முறை அதை செய்ய மாட்டீரா அப்படின்னு கண்ணீரோடு கதறிக்கொண்டிருந்தானா. அவங்க டீச்சருக்கு புல்லரிச்சு போச்சு. ஐயோ இந்த பையன் கதறானே, அழுறானே, கண்ணுல தண்ணி ஓடுதுன்னு சொல்லி அவன் பக்கத்துல போய் ஷோல்டர்ல கை வச்சுட்டு சொன்னாராம், Billy, God will do it through you. உன் மூலமா ஆண்டவர் அதை செய்வார் நிச்சயமா. Billy, you will see that revival. அந்த எழுப்புதலை நீ பாப்ப பில்லி அப்படின்னு சொல்லி அந்த வாலிபனை எழுப்பி விட்டா அவன் தான் ஆறு அடிக்கு மேல உயரமான ஆளு. கடந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய சுவிசேஷகன் பில்லி கிரஹாம் வாலிபனா இருந்த போதே மீண்டும் ஒரு விசை அதை எங்களுக்கு செய்ய மாட்டீரோ என்று கதறிய அந்த இருதயம்தான் தேவனுக்காக பக்தி வைராக்கியமான காரியங்களை செய்து முடித்தது. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், நீ எவ்வளவு விழுந்த அப்படின்றதெல்லாம் ஆண்டவர் பார்க்க மாட்டாரு. எவ்வளவு எந்திரிச்சு நின்ன, எப்ப நிமிர்ந்து நிக்க ஆரம்பித்த, நீ இன்னும் விழுகையிலே இருந்தா தேவனுக்காக ஒண்ணும் செய்ய முடியாது. நீ இன்னும் படுத்து கிடக்கிற நிலைமையில இருந்தா தேவனுக்காக ஒண்ணும் செய்ய முடியாது. இன்றைக்கு ஆண்டவர் எழும்பி நிற்கிற திடமான கால்களுடைய பரிசுத்தவான்களை தமக்கென்று முத்திரையிடுகிற நாளை ஆண்டவர் குறித்திருக்கிறார். இந்த நாள் கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்ட நாள். இந்த நாள் ஒரு எழுப்புதலின் நாள். மீண்டும் ஒரு விசை ஆண்டவர் நம்முடைய தேசத்திலே கிரியை செய்கிற நாளாய் இந்த நாளை ஆண்டவர் மாற்ற முடியும். ஓ, மீண்டும் ஒரு விசை என் தேசத்தை நீர் அசைக்க வேண்டுமே.